எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. புதுச்சத்திரம் அருகே ஆக்கிரமிப்பை அகற்றக்கோரி கிராம நிர்வாக அலுவலரிடம் மனு அளித்தனர். டோட் ரெட்டியார்சத்திரம் ஜூலை பதினேழு. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் புதுச்சத்திரம் ஊராட்சி அருகே ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் பிரதான சாலை அருகே நீர்நிலை பகுதியை ஆக்கிரமிப்பு செய்ததாக புதுச்சத்திரம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக பலகனூத்து கிராம நிர்வாக அலுவலரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் தனிநபர் ஒருவர் நீர்நிலை பாதையை ஆக்கிரமிப்பு செய்ததாக புகார் அளித்தனர். அந்த இடத்தில் கலைஞர் காலனி மக்கள் இறந்தவர்களை புதைக்கும் மயானமாக பயன்படுத்தி வந்தனர். டோட் பலகனூத்து ஊராட்சி சுடுகாட்டு பகுதி நீர்வழிப்பாதை மற்றும் சிறிய குளத்து பகுதி என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றி தர அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த மனு கொடுக்க போராட்டத்திற்கு சின்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மிராஸ், சுரேஷ்குமார், மணி, நடராஜ், மூர்த்தி, அத்தப்பன், கணபதி, சக்திவேல் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த மனு மீது மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தனர்.
கம்ப்யூட்டர்ல ஏற்றி விட்டா போதும், சரிங்களா? வாங்க. ஸோ அப்படி.
பஞ்சாயத்து தேசிய நெடுஞ்சாலையின் அருகே நீர்நிலை ஓடையும் குட்டையை ஆக்கிரமிப்பு தனியார் ஒருவர் ஆக்கிரமித்து மிகப்பெரிய பில்டிங் கட்டுற மாதிரி ஒரு சோர்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. இது ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அதை சுற்றி உள்ள அந்த நீர்நிலை ஆக குட்டையை ஒட்டி ஒரு பத்து கிராமங்கள் இருக்குது. நிறைய நில தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டங்களில் இதுக்கு அந்த குட்டையில் தண்ணி நின்னா தான் தோட்டங்களுக்கு வந்து நீர்நிலை ஆதாரம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் முன்னிலையில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக விஓ கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்குறேன். அது உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ நடவடிக்கைகள்லாம் பொதுமக்கள் திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்.
அப்படி நடவடிக்கை இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.